தலை இல்லாத அழைப்பாளர் நடந்தது என்ன? இரவு ஒன்று முப்பது. தனியாக வீட்டில் இருந்த ராஜ் அப்பப்போ மர்மமான எண்ணிலிருந்து அழைப்பு வந்ததை கவனித்தான். அவனும் குழப்பமா போனில் அழைத்திருந்த எண்ணை பிளாக் பண்ணினான். அடுத்த ஐந்து நிமிடத்தில் அவன் வீட்டின் லேண்ட்லைனிற்கே கால் வந்தது. அவனிற்கு அறியாத எண்ணில் இருந்து அழைத்தது. அவன் எடுத்து கேட்கிறான் யாருன்னு. ஒரு மர்மமான பெண்ணின் குரல் நீ என் தலையை எங்க வச்சிருக்கன்னு கேக்குது. அவன் வியந்து நீ யாருன்னு கேட்குறான். அந்த குரல் மெதுவா சிரிச்சது. நான் இன்னும் கூட உன் பின்னாடி தான் இருக்கிறேன். உன் கையில தான் என் தலை இருக்கிறது. அவன் பின்னால் திரும்பி பார்க்கிறான். மூடியிருந்த அந்த பை மெதுவாக அசைந்தது. அதிலிருந்து ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. அதிலிருந்து அவனை காணவில்லை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.